ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இன்று காலை பத்து மணி முதல் சபையில் முழு நாள் உபவாச ஜெபம் நடைபெற இருக்கிறது. காலை பத்து மணி முதல் அது பொதுவான ஜெபமாயும், அதற்கு பிற்பாடு தொடர்ந்து நீங்கள் ஆலயத்தில் வந்து தங்கியிருந்து ஜெபித்து கடந்து செல்லணும். எவ்வளோ பேர் வர முடியுமோ காலை முதல் சாயங்காலம் வரைக்கும் ஆலயம் திறந்தே இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய இருதயத்தை ஊற்றி செல்லுங்கள். அன்னாள் தன்னுடைய இருதயத்தை ஆலயத்தில் ஊற்றினாள். தேவனாகிய கர்த்தர் அவளுக்கு செவி கொடுத்தார். தன்னுடைய இருதயத்தை எல்லாம் ஆலயத்தில் ஊற்றிவிட்டு அவள் திரும்பி சென்ற பிற்பாடு வேதம் சொல்கிறது, அவள் அதற்கு பிற்பாடு துக்க முகமாயிருக்கவில்லை. தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட அனுபவத்தை தருவாராக. இன்றைக்கு ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் எப்படிப்பட்ட ஜீவிதத்தை விசுவாசிகள் செய்ய வேண்டும், எப்படி மேலதிகாரிகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும், எப்படி நீங்கள் தீமைக்கு பயந்திருக்க வேண்டும், இதெல்லாம் சொல்லி பதினொன்றாம் பன்னிரெண்டாம் வசனத்தில் வரும்பொழுது, நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலையாயிற்றென்று நம் காலத்தை அறிந்தவர்களாய், காலத்தை அறிந்தவர்களாய் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த காலம் நித்திரைக்கான காலம் அல்ல, நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்கதான காலம் என்று அறிந்து நம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். எப்படி நடக்க வேண்டும்? அன்பு பிறனுக்கு தீங்கு செய்யாது, பொல்லாங்கு செய்யாது. ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறது. இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லி பனிரெண்டாம் வசனத்துக்கு வரும்போது சொன்னார், இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று, ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு, இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று, ஆதலால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். அந்த ஒளியின் ஆயுதத்தை நாம் தெரிந்து கொண்டால் அடுத்த வசனங்களில் சொல்லப்பட்ட காரியங்கள் நம்மிலே வராது. அவைகளுக்கு நம்மை தற்காக்கும் கர்த்தருடைய வசனம் உண்மை உள்ளது. ஞாயிற்றுக்கிழமை தேவனுடைய வார்த்தையில் சொல்லப்பட்டது போல ஒருவனும் உங்களை மேற்கொள்ள மாட்டான். எப்பொழுது நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலையாயிற்றென்று காலத்தை அறிந்தவர்களாய் நடந்தால், இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று, ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளெல்லாம் தள்ளிட்டு ஒளியின் ஆயுதங்களை நாம் தரித்து கொண்டால் தேவன் நம்மை உன்னத அனுபவங்களுக்கு நேராய் கொண்டு போவார். ஒருவனும் உங்களுடைய சந்தோஷத்தை பறித்து கொள்ள மாட்டான். ஒருவனும் ஆண்டவருடைய கையிலிருந்து உங்களை பறித்து கொள்ள மாட்டான்.
ஒருவனும் உங்களுக்கென்று திறக்கப்பட்ட வாசலை மூட மாட்டான். அவர்களுக்கு அதற்கு அதி-, அதிகாரம் கிடையாது. காரணம் என்னவென்று கேட்டால், நாம் காலத்தை அறிந்தவர்களாய், அந்தகாரத்தின் கிரியைகளை தள்ளினவர்களாய், ஒளியின் ஆயுதங்களை தரித்தவர்களாய் முன்னேறி செல்லுகிற தேவ பிள்ளைகள். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இன்றைக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின் வழியாய் நாங்கள் நடந்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த தொடர்ந்து உதவி செய்யும். ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொண்டவர்களாய் நாங்கள் போகிற இடமெல்லாம் வெளிச்சம் வீசணும். நாங்கள் போகிற இடங்கள்லாம் நற்கந்தம் வீசணும். நாங்கள் போகிற இடங்கள்லாம் நல்ல சாட்சிகளாக இருக்கணும். இது இந்த நாளில் எனக்கும் எங்களுக்கும் எங்கள் தேவனாய் கர்த்தர் செய்வீராக. நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி சொல்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்தமான நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ள கடவோம். இரவு சென்று போயிட்டு என்று காலத்தை அறிந்தவர்களாய் அப்படி செய்ய கடவோம். God bless you abundantly again and again and again and again. மறந்துவிட வேண்டாம். இன்றைக்கு காலையில பத்து மணி முதல் சபையிலே உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென் அண்ட் ஆமென்.